அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறாங்க. அதாவது திர்மிதியில் வரக்கூடிய ஒரு hadees ஒன்று இருக்குது. யார் அல்லாஹுக்காக நாற்பது நாட்கள் ஜமாஅத்தோடு தொழுகையை நிறைவேற்றுகின்றாரோ, முதலாவது தக்பீரோடு சேர்த்து முதல் தக்பீர்லேயே வந்து அந்த நாற்பது நாட்கள் ஜமாஅத்தோடு தொழுகை நிறைவேற்றுகின்றாரோ அவருக்கு இரண்டிலிருந்து விடுதலை எழுதப்படும். ஒன்று நரகத்திலிருந்து விடுதலை, அதே போன்று நிஃபாக்தனத்திலிருந்து விடுதலை எழுதப்படும் என்று வரக்கூடிய அந்த hadees இது சஹீஹானதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் பல கருத்து மோதல்கள் இதில் காணப்படுது. அப்போ இந்த ஒரு சிலவங்களை பொறுத்தவரையில் இது லைஃப்னு சொல்கிறாங்க, ஒரு சிலவங்க வந்து இது சஹீன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலவங்க இது மௌகூஃப்னு சொல்கிறாங்க, அதே போல் மர்ஃபூன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து திர்மிதியில் இருநூற்றி நாற்பத்தி ஓராவது இலக்கத்தில் வரக்கூடிய அந்த ஹதீஸை பார்க்குற நேரம் ஹசன் தரத்தில் இருக்கக்கூடியதாக இந்த hadees காணப்படுது. இதில் வரக்கூடிய அறிவிப்பாளர்கள் எல்லாமே நம்பகமான, அதே போல் சதுக் தரத்திலே உள்ள அறிவிப்பாளர்கள். அப்போ அந்த வகையில் இந்த hadees வந்து ஹசன் தரத்தில் இருக்குது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாகவே இந்த hadees காணப்படுது. அந்த வகையில் வந்து யார் நாற்பது நாட்கள் ஜமாஅத்தோடு முதல் தக்பீரை அடைந்து தொழுகையை அந்த ஜமாஅத்தோடு நிறைவேற்றினால் அவருக்கு நரகத்திலிருந்தும் அதே போல் நிஃபாக்தனத்திலிருந்தும் விடுதலை கிடைக்கும், விடுதலை எழுதப்படும்ங்கிறது தான் அந்த hadees. அப்போ அதன்படி அல்லாஹுக்காக இந்த அமலை செய்கிற நேரம் அல்லாஹு தாலா இந்த கூலியை வழங்க போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.